வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே தொள்ளாயிரத்தி எட்டாவது புகழாகும். நெடுங்கல்வாடியனுடைய பண்ணாகும். தனதந்தா தனந்த தனதந்தா தனந்த தனதந்தா தனந்த தனதான முரசங்கே துயின்ற புலவன் கால் விழுந்த முறை கொண்டாகும் அன்ப ரசர் போல, முறை கொண்டாகும் அன்பரசர் போல. முனம் வந்தோர் துலங்க வெகு பண்பாய் அறிந்து, முனம் வந்தோர் துலங்க வெகு பண்பாய் அறிந்து முறை பெண்தான் மணந்தும் உறவாடி. வருமன்பே விளங்க நிதமுன் கால் பணிந்து பலம் வந்தே குழந்தை இரண்டீன்று. மரணம் கூடும் முன்பு சரணம் தேடும் அன்பு, மரணம் கூடும் முன்பு சரணம் தேடும் அன்பு மகனென்பால் இயங்க மனைவாராய், மகனென்பால் இயங்க மனைவாராய். அரவம் சூடுகின்ற அரணின் சேவை கண்டு, அரவம் சூடுகின்ற அரணின் சேவை கண்டு அணி செஞ்சேரி முந்தியே பகர்வோனே. அபயம் தேடும் உம்பர் சிறையென்றே திறந்தோர், அபயம் தேடும் உம்பர் சிறையென்றே திறந்தோர் அணியும் சூர்மயங்க பொறும்பேலா. கர்சங்கால் நெடுங்கல் பதியின் கோவின் நின்று, கர்சங்கால் நெடுங்கல் பதியின் கோவின் நின்று கவரும் பேர் விளங்க வளர்வோனே. கடல் செந்தூர் வளர்ந்த குகனென்றே வணங்க, கடல் செந்தூர் வளர்ந்த குகனென்றே வணங்க கதிகண்டோர் உகந்த பெருமாளே, கதிகண்டோர் உகந்த பெருமாளே, கதிகண்டோர் உகந்த பெருமாளே. முருகா முன்வா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா, முத்தமிழ் தலைவா வா முருகா.